இந்த வீடியோவை யார் பார்க்கணும்னா தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள், தற்கொலை செய்ய போகிற மன உளைச்சல்ல இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. மற்றவங்களாம் வீடியோ பார்க்க வேண்டாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். இன்னைக்கு ஒரு மெசேஜ், தற்கொலைக்கு அந்த எண்ணம் அடிக்கடி வருதா, நம்ம தற்கொலை செய்யணும்னு சொல்லி நமக்குள்ள மனசுக்குள்ள தோணுதா, அவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க. தற்கொலை செய்யக்கூடிய எண்ணம் மறைஞ்சு நம்ம வாழணுன்ற எண்ணத்தை அப்பா கொடுப்பார். உண்மையிலே சாய்ராம். பொதுவாகவே தற்கொலை செய்யக்கூடிய எண்ணம் என்ன யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. நான் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிட்டேன், நான் நினைச்ச பொருள் எனக்கு கிடைக்கல, நான் விரும்பியது எனக்கு கிடைக்கல, நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சேன், இல்லைன்னா கடன் பிரச்சனை, மன உளைச்சல், தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகள், இப்படி எல்லாமே வந்தாதான் தற்கொலை பண்ணணுன்ற எண்ணமே நமக்கு வரும். முதல்ல இந்த எண்ணம் நம்ம விட்டு வெளியே போனோம்னா நம்ம கடவுளை முழுமையா நம்பணும், சத்குருவை முழுமையா நம்பணும். இந்த கடவுளை யாரு முழுமையா நம்பலையோ அவங்க வந்து இந்த தற்கொலை எண்ணத்துக்கு அடிக்கடி போவாங்க. கடவுளை யார் முழுமையாக நம்புகிறார்களோ இல்லை தைரியமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த எண்ணமே வராது. நான் தான் சொன்னேன், சாய் சச்சரிதத்தை அடிக்கடி படிங்க. நான் சாய் சச்சரிதம் மிக தெளிவாக நமக்கு தற்கொலை எண்ணத்திலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வர்றார். ஆம்டேக்கர்னு ஒரு பெரிய பாபாவோட பக்தர். அவரு நல்லா வேலை செஞ்சார், திடீர்னு வேலை போயிடும், ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறதுக்கு பணம் தேடுவார், வேலை கிடைக்காது, குடும்பத்துல பல பிரச்சனைகள் வரும். பாபாவை கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா போய் போய் சீரடியில தரிசனம் பண்ணிட்டு வர்றாரு. பிரச்சனைகள் மேல பிரச்சனை வந்துங்கன்னே இருக்கும். என்னடா பண்றது, நம்ம இந்த உலகத்துல வாழலாமா வேணாவா, இல்லை செத்து போலாமா, இதுக்கப்புறம் இந்த உயிர் வாழணுமா அப்படின்ட்டு ஆம்டேக்கர் மனசுல ஓடிக்கினே இருக்கு. சரி, நம்ம எங்கேயோ போய் சாவறது, நம்ம ஷிரடியிலேயே பாபா முன்னாடியே செத்துடலாம், அந்த மண்ணில் செத்தாவது நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆம்டேக்கர் தான் மனைவியோட பாபா கிட்ட போறாங்க. 2 மாசம் பாபா கூட இருந்து தங்கி சேவை செய்யறாங்க. அவருக்கு மன உளைச்சல்லே இருக்கிறாரு பாபா தரிசனம் பண்ணாலும். ஆனா பாபா இதை பத்தி தெரிஞ்சுக்கிறார். ஒரு முறை என்ன பண்ணாரு, அங்க ஒரு ஷிரடியில இருக்கிற ஒரு மாட்டு வண்டியில உட்காந்துருப்பாரு. இவருக்கு அந்த தற்கொலை எண்ணம் வந்துக்கினே இருக்கும்போது பக்கத்துல பார்த்தா ஒரு பெரிய கிணறு இருக்கும். நம்ம இந்த கிணத்துலயே விழுந்து செத்துடலாம், இந்த கிணத்துல விழுந்து செத்துடலாம், இதுக்கப்புறம் நம்ம வாழ வேண்டாம்னு நினைச்சு முடிவு பண்ணும்போது அங்க பாபாவோட பக்தர் ஒருத்தர் வருவார். வந்து, என்னப்பா இங்க உட்காந்துருக்கிற? இல்ல எனக்கு சும்மா தான் உட்காந்துருக்கிறேன். சும்மா உட்காந்துருக்கிற எதுக்கு, இந்த புத்தகத்தை படி அப்படின்னு சொல்லிட்டு அக்கல்கோட் மகாராஜாவோட புத்தகத்தை ஒண்ணு தருவார். இவர் படிக்கிற எண்ணமே இல்லை. ஏன்னா தற்கொலை பண்ணி இது வேற படிக்கணுமான்னு நான் சொல்றேன் நீ படின்னுவாரு. வந்து கொடுத்தவர் சாய் பக்தர். இதை படிச்சுன்னா உன் மனசு கொஞ்சம் தெளிவடையும், நீ தயவு செஞ்சு படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாரு. இவர் புத்தகத்தை, பெரிய புத்தகம், திருப்பி ஒரு பக்கம் படிக்கலாம், எல்லா புக்கம் படிக்கிற நேரம் பிரிச்சு ஒரு பக்கத்தை படிக்கலாம்னு பார்த்தா அக்கல்கோட் மகாராஜாவோட ஒரு பக்தர் என்ன பண்ணுவாரு, அவரு தற்கொலை, உடம்புல தீராத நோய், அவர் அந்த உடம்பு வலி வேதனை தாங்க இந்த உயிர் வாழறதை விட சாவலாம்னு சொல்லிட்டு போயிட்டு கிணத்துல குதிப்பார். அக்கல்கோட் மகாராஜா அவரை வந்து காப்பாத்திட்டு சொல்லுவாரு, அட மடப்பையில, நீ செய்த கர்ம வினையாலதான் இப்ப வந்து நீ இந்த நோயால அனுபவிக்கிற. நீ இப்ப இறந்துட்டீன்னா இன்னும் இந்த நோய், இந்த கர்ம வினை இன்னும் அதிகமாயிடும். இன்னொரு பிறப்பி எடுத்து இதை விட கஷ்டப்படணும். அதுக்கு நான் உயிர் வாழணும்னு நினைச்சினாவே போதும். அந்த உயிர் வாழ்ந்து சாவத்துக்கு எவ்வளவு தைரியம் எடுத்தியோ அதை வாழறதுக்கு அந்த தைரியமா இரு, உன் வாழ்க்கையை நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்லி அந்த பக்தரை காப்பாத்தி அதுக்கப்புறமோட வாழ்க்கை மாறும். இதை படிச்சுட்ட உடனே ஆம்டேக்கருக்கு பெரிய சந்தோஷமாயிடும். பாபா சரியான நேரத்துல மன தைரியத்தை கொடுத்தார். நிறைய பேர் பாபாவை கும்பிடுவாங்க, இருந்தாலும் அந்த நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. நம்மள பாபா எங்க காப்பாத்த, கஷ்டம் மேல கஷ்டம் வந்துங்கன்னே இருக்கு, நம்மள எங்க பாபா காப்பாத்த போறார், இப்படிதான் என்ன வரும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பாபா என்னை காப்பாத்துவார்ன்ற நம்பிக்கை யாருக்கு வருதோ அவர்களுக்கு இந்த தற்கொலை எண்ணம் வராது. அதே போல இன்னொரு விஷயத்த, நம்ம ஏன் தற்கொலை, ஐயோ பக்கத்து வீட்டுக்காரன் தப்பா நினைப்பானோ, நம்ம வசதியா வாழ்ந்தோமே இப்ப இப்படி ஆயிட்டோமே, நம்ம மற்றவர்களுக்காக வாழ ஆரம்பிச்சாலும் இந்த எண்ணம் வரும். மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோ, சத்தியமா சொல்றேன், மற்றவங்க யாரும் உங்களை பத்தி திருவுடியும் நினைக்க மாட்டாங்க. உண்மை ஓப்பனாவே சொல்றவங்க யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்க இந்த இருக்கிற சந்தை விட்டு ஒரு 4 சந்து போனீங்கன்னா நீங்க யாருன்னு யாருக்கும் தெரியாது. இந்த உலகம் பெருசு, நீங்க அதுல ஒரு தூசி தான். அது தூசியோட தூசி. நாம தான் இந்த உலகத்திலே எல்லாரையும் தெரிஞ்ச மாதிரியும், ஐயோ நம்மளை தப்பா நினைப்பாங்களே, நம்ம சொந்தக்காரங்க தப்பா நினைப்பாங்களே, இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி மன கவலைப்படுறதை விட அதுல இருந்து வெளியே வருவதற்கு பாருங்க. இல்ல அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேற இடத்துக்கு போயிடுங்க. இப்படி தற்கொலை எண்ணம் இருக்கிறவங்க புது இடத்துக்கு போங்க, புது மனிதர்களை சந்திங்க, புது புது விஷயத்தை பாருங்க, புது புது புத்தகத்தை படிங்க. இல்லையா காலையில எழுந்து கடவுள் நாமத்தை சொல்லுங்க. இல்ல சாய் சச்சரித்தை டெய்லி நான் 50 நாள் படிக்கிறேன், அந்த 50 நாளுக்குள்ள என்னோட பிரச்சனை தீரணும்னு சொல்லி 50 நாள் தொடர்ந்து படிங்க. இப்படி நாம் ஒரு கொள்கையோட வாழும்போது அந்த தற்கொலை எண்ணம் நம்மளை விட்டு போகும். அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வந்து இந்த பூமி கொடுத்த இந்த உன்னதமான உயிர் தேவையில்லாம போகும். எனவே தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் கடவுளோட கொஞ்சம் ஐக்கியமாகுங்க. சாய் சச்சரித்தை டெய்லி படிங்க. டெய்லி படிக்க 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 உங்க எண்ணத்துல மனசுல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை அப்பா கொண்டு வருவார். நான் திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வருவார். சாய் சச்சரித்தை மிகப்பெரிய புத்தகம் நமக்கு கிடைச்சிருக்கு. சத்குரு பாதத்துல சரணாகதி அடைஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையை மாற்றி தற்கொலை எண்ணத்துல மீண்டு இருக்கிற விஷயத்த பெரிய கொண்டு வருவார். இந்த ஆம்டேக்கர் அந்த புக்கை படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணார் தெரியுமா? அதுக்கப்புறமா ஜோதிடம் ஜாதகத்தை படிச்சு அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய பணம் சம்பாதிச்சார். அவர் அன்னைக்கே தற்கொலை பண்ணியிருந்தானா அதுக்கப்புறம் நடக்கிற அந்த சந்தோஷமான வாழ்க்கை அவருக்கு கிடைச்சிருக்காரு. இதுதான் உண்மை. நாம அன்னைக்கு சத்துட்டோம்னா அதோட நம்மளுடைய பிரச்சனை தீராது. எனவே வாழ்ந்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் கிடைக்கிற நமக்கு கடவுளோட அருளோட நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல சந்தோஷமான மனநிலை கிடைக்கும். எனவே நாம் வாழ்வதற்காக போராடலாம், சாவதற்காக யாரும் போராட வேண்டாம் என்று பாபா உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது கூட லைவ்ல இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன். நான் கீழே டேக் தரேன், உள்ள போய் பாருங்க. லிங்க் தரேன், அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பாருங்க. ரொம்ப நிறைய பேசியிருக்கேன் தற்கொலை எண்ணத்தை எப்படி கைவிடணும்னு. எல்லோரும் வாழணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்க. சாய்ராம்.